வந்துட்டீங்களா?
உங்களுக்கு தான் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். உங்களுக்குள்ள ஜாதி இல்லை, மதம் இல்லை, இன பிரச்சனை இல்லை, கருப்பானவங்க சிவப்பானவங்கங்கிற பேதமும் இல்லை. எங்களுக்கெல்லாம் தூக்கம் வரல. இந்த தூக்கத்துக்கு நீங்கள் மாத்திரை சாப்பிட்றதில்ல. அப்புறம் உடம்பு சரியில்லைன்னா வாக்கிங்கு ஜாக்கிங்னு வச்சுருக்காங்க, அதுக்கும் மாத்திரை இல்லை. ஆனால் ஒன்று, மாத்திரை சாப்பிடல, யாத்திரை தான். பதவிக்காக பணத்துக்காக நீங்கள் யார் காலையும் விழுந்து கெஞ்சினதில்லை. பதவிக்காக பணத்துக்காக எல்லார் காலையும் விழுந்து அதை வாங்குறாங்களே இந்த கேடு கெட்ட மனுஷங்க. உங்களுக்கெல்லாம் காக்கா பிடிக்கிறான்னு சொல்றதுக்கு என்ன உரிமை இருக்கு? சரி, அதை விடுங்க. இன்னைக்கு உண்மையிலேயே மனம் விட்டு பேசுறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, கல்யாணம் ஆனதுலேருந்து என் பையன்கிட்ட நான் ரொம்ப தூரமாயிட்டேன். என் மருமகளுக்கு பாரமாயிட்டேன். அது ஒன்று தான் மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்கு. என் வேதனை என்னோட. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏய், காரில் போய் எச்சம் போட்டு வச்சிருக்கீங்களே, இப்போ நான் தான் போய் கழுவணும். மருமக பார்த்தா என்னை தொலைச்சிருவா. நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் போய் கழுவிட்டு வந்துடுறேன்.
மருமக என்ன காரை கழுவ விட்டுட்டான்னு ஊருக்கு காட்ட உங்க அப்பா நினைக்கிறாரா? காரை கழுவ ரோடுக்கு போறாரு, நானா கழுவ சொன்னேன்? என்ன சீன் போடுறாரா? பேசாம அவரை ஊருக்கு போக சொல்லு.
அம்மா, என்னம்மா அப்பா கிட்ட மட்டும்தான் பேசுவியா? உன் பையன் என்கிட்ட பேச மாட்டியா? பேசுமா. அப்பாவுக்கு ஒரு பிரச்சனைனா மட்டும் உன்கிட்டயும் உன் கூட்டத்துக்கிட்டையும் வந்து பேசுகிறாரு. இப்போ நான் பேசுகிறேம்மா. அப்பா பக்கெட் எடுத்துகிட்டு போனதை பார்த்துட்டு கார் கழுவ தான் போகிறாரு, என் பொண்டாட்டி தப்பாக நினச்சிட்டான். ஆனால் நான் வெளியே போய் பார்த்தேன், காக்கா எச்சம் அப்படியே தான் இருந்துச்சு. இன்னொரு தடவை எங்கள் அப்பாவை பற்றி குத்தம் சொல்லிகிட்டே இருந்தேன்னா நானும் எங்கள் அப்பாவும் கிராமத்துக்கே போயிடுவோன்னு சத்தம் போட்டேம்மா. வாயை மூடிக்கிட்டா. அப்பாவை பற்றி தப்பாக பேச விடவே மாட்டேம்மா. ஆனால் கல்யாணம் ஆன உடனே பெற்றவங்களும் எல்லாரும் ஒதுக்கிடுறாங்க அப்படின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றுமா, பெத்தவங்களை ஒதுக்கவும் முடியாமல் கூட வாழுறவளை வெறுக்கவும் முடியாமல் ஏண்டா கல்யாணம் பண்ணோன்னு சொல்லி தினம் தினம் வருத்தப்படுற 90% ஆம்பளைங்கள்ல நானும் ஒருத்தம்மா. அது அப்பாவுக்கு புரியுதோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் உனக்கு புரியும்மா. பாரும்மா.
தேவி வந்துட்டியாம்மா? தினம் வந்து என் காலையில் எழுப்புறது நீதானாம்மா. கூட்டத்தோட வந்து சாப்பிட்ற, அடிக்கடி என் பக்கத்தில் வந்து உட்கார்ற. எனக்கு நீ யாருன்னே தெரியல. ஆனா என் பையன் உன்னை அவன் அம்மான்னு கண்டுபிடிச்சிட்டான். எனக்கு நீ என் மனைவின்னு கண்டுபிடிக்க தெரியலையே. என்னை மன்னிச்சிருமா. உயிரோட இருக்கும்போது யார் வந்து என்ன அவமானப்படுத்தினாலும் நீதானம்மா வந்து என்னை காப்பாத்துவ. இன்னைக்கு என் மருமக என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திடுவாளோன்னு நான் பயந்துகிட்டு இருந்தம்மா. நீ உன் கூட்டத்தோட என் மருமக கார்ல போய் எச்சம் போட்டு என்னை காப்பாத்திட்ட. சந்தோஷமா அவன் கூட வாழ்ந்த. இந்த வாழ்க்கை போதும்னு நான் இங்க வந்து படுக்கிறேன். இன்னொரு விஷயம், என் மருமக என்னை பத்தி பேசுனா எனக்கு ஒன்றும் கவலை இல்லைடா. ஆனா உன்னை பத்தி பேசும்போது தாங்க முடியல தேவி. ஆனா பையன் நல்ல பையன்மா. உன்கிட்ட பேசுறதெல்லாம் நான் கேட்டேன். மனசுல தான்டா எச்சம் இருக்கு. இங்க இருக்கிற எச்சத்தை தொடச்சிடலாம். நான் மனுஷங்களுக்கு மனசுல இருக்கு பாரு எச்சம், அந்த எச்சத்தை துடைக்க முடியாதுடா. நான் உணர்ச்சி வசப்படுறேன்னு நினைக்காதடா. ஆயிட்டுடா. நீ எத்தனை வருஷத்துக்கு நான் இந்த உலகத்துல உயிரோட இருக்க. உன்னோட என்ன கூட்டிட்டு போயிடுடா தங்கமே, உன்னோட என்ன கூட்டிட்டு போயிடு, உன்னோட கூட்டிட்டு போயிடு. தேவி எங்க போற? தேவி தேவி தேவி. 6 பெருசு இல்லம்மா, 6 அறிவு பெருசு இல்லம்மா, 5 தாம்மா பெருசு. எங்கடா போயிட்ட தேவி? தேவி தேவி.